தொடு விடு, தொடுறேன் உட்காந்துக்கிறேன், எந்திரிச்சேன் விட்டுருது. இதை வாழ்க்கையில பழகிட்டோம்னா எந்த துன்பமும் இல்லை. நாம் பிறந்த பிறவியின் பயனை கடந்து விட முடியும். இந்த மூணும் போயிடுச்சுன்னா மீதி இருப்பது ஜீவாத்மா பரமாத்மா. 90 விழுக்காடு ஜீவாத்மா பரமாத்மாவை தேடினால் பரமாத்மா உங்களை நோக்கி வரும் என்கின்ற ஒப்பற்ற தத்துவம். ஆஸ்மா, வீசிங், சளி, சைனஸ், தும்மல், இருமல், allergy, TB, heart disease, blood pressure இது எதுவுமே வராது. இந்த சக்தி அதிகமாயிட்டா மூச்சிரைப்பு ஏற முடியாது, கெஸ் வாங்கும். இந்த சக்தி குறைஞ்சு போயிட்டா உடனே ஆக்சிஜன் சிலிண்டர் கொண்டு வந்து வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? காற்று சக்தி அதிகமானால் மூச்சிரைப்பு நோய், குறைஞ்சு போனா இழப்பு நோய். இதெல்லாம் போகணும்னா இந்த முத்திரை பண்ணுனா போதும். ஹார்ட் ப்ராப்ளம் வராது, ப்ரெஷர் வராது, எதுவும் வராது. எங்கே கைகளை நன்றாக மேலே உயர்த்தியவாறு நெஞ்சு குழியிலே கவனம். காற்றின் யதாஸ்தானம் நெஞ்சுக்குழி. இதோ உங்களுக்காக கண்களை மூடியவாறு மந்திரம். ஓ வாயு தீபம் சமர்ப்பயாமி. அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து எதிரே ஏற்றப்பட்டிருக்கும் வாயு ஜோதியை தரிசனம் செய்து புருவ மத்தியை நினைத்துக் கொள்வீர்களாக. அடுத்தது அக்னி, நெருப்பு சக்தி. இந்த சக்தியினால கட்டி வீக்கம் எதுவாக இருந்தாலும் கரைச்சு போடலாம். உஷ்ணம். தனிலிங்க முத்திரை, ஸ்தம்ப முத்திரை என்று பல பெயர் உண்டு. இந்த ஸ்தம்ப முத்திரை பண்ணனாலே உள்ள எங்க கட்டி இருந்தாலும், செஸ்ட்ல சிஸ்ட், மார்பகத்தில் கட்டி, கல்லீரலிலே கட்டி, கணையத்திலே கட்டி, பிராஸ்டேட்டிலே கட்டி, விந்துநாள பையில் கட்டி, குடல்ல புற்று, தொண்டையில் புற்று, நாக்கு கேன்சர், எவ்வளவோ இருக்குது. கேன்சர், பாலிசிஸ்டிக் ஓவரி, எல்லா பிரச்சனையும் இந்த முத்திரை வச்சா ஆட்டோமேட்டிக்காக கேன்சர் செல்கள் வலிமை இழந்து போகும். புருவ மத்தியிலே கவனம். இங்கே நன்றாக மேலே கட்டை விரலை உயர்த்தி புருவ மத்தியிலே கவனம். இதோ உங்களுக்காக அக்னி பூதத்திற்குரிய மந்திரம்.
ரம் அக்னி தீபம் சமர்ப்பயாமி. அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு செய்து ஏற்றப்பட்டிருக்கும் அக்னி ஜோதியை தரிசனம் செய்து புருவமத்தியை நினைத்து கொண்டால் உடல் மனம் உயிர் முழுவதும் அக்னியின் ஆற்றல் வியாபித்துவிடும். மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல், மீதி இருப்பது சுண்டு விரல். ஜலமுத்திரை. கன்னியாகுமரியிலே திருவள்ளுவர் இந்த சிலை இந்த வடிவத்தில் தான் வச்சிருப்பாங்க. நீர் சத்து அதிகமாயிட்டா கைகால் வீங்கி இருக்கும். நீர் சத்து அதிகமாயிட்டா தலை வீங்கிருக்கும், உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, கின்னு இருக்கும். நீர் சத்து அதிகமாயிட்டா யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் அதிகமாயிடும். சர்க்கரை நோய் அதிகமாயிடும். நீர் சத்து கிட்னியை பாதிக்கும். நீர் சத்து குறைஞ்சு போயிடுச்சுன்னா உஷ்ணம் உடம்புல வந்துடும். ரத்தத்தினுடைய அளவு குறையும், ஹீமோகுளோபின் குறையும், ஆண்மை கோளாறுகள் ஏற்படும். விந்து பை வெளியில, விந்து பையிலிருந்து விந்து வெளியேறுவது மொட்டிலிட்டி கம்மியா இருக்கும், கவுண்டிங் கம்மியா இருக்கும், மகப்பேறு கிடைக்காது. பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படாது, அடிவயிற்று வலி, வெள்ளைப்படுதல் தொடர்ந்து 10 நாள் போகுது, 15 நாள் போகுது, அல்லது 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகுது, பீரியட்ஸே நடக்கிறது இல்லை, ஒயிட் டிஸ்சார்ஜ், கர்ப்பப்பையில் அந்த பை குழாய் அடைப்பு, கருமுட்டை வளர்றதில்லை, மகப்பேறு இதனால் தங்கிடுது. இதெல்லாம் போகணும்னா இந்த ஜலமுத்திரையை செஞ்சோம்னா அற்புதமா ஆண்மை கோளாறும் பெண்மை கோளாறுகளும் வராது. எங்கே கைகளை நன்றாக மேலே உயர்த்தி தொப்புள் குழியிலே கவனம். உங்களுக்காக ஜலமுத்திரைக்குரிய மந்திரம். கண்களை மூடியவாறு தொப்புள் குழியிலே கவனம்.
வம் அமிர்த தீபம் சமர்ப்பயாமே. அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து எதிரே ஏற்றப்பட்டிருக்கும் அக்னி ஜோதியை தரிசனம் செய்து கொள்வீர்களாக. இந்த ஐந்தின் ஆற்றல் எதுல அதிகமாக இருக்குது, குறைஞ்சிருக்குது, சமநிலைப்படுத்திருக்குவார். பூதங்கள் ஐந்தும் சங்கமிக்கும் சங்கம பூத சங்கம முத்திரை தலையில குவிச்சுக்கணும். மகா பிரம்மத்தை நினைத்து கொள்ளலாம். ஓம் சம் சர்வமும் சமர்ப்பயாமி. அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு ஏற்றப்பட்டிருக்கும் பஞ்சபூத தீபங்களை தரிசனம் செய்து கொள்வீர்களாக. தொட்டு கும்பிட்டு எந்திரிச்சுக்கலாங்க. பாருங்க, இந்த பேரருள் ஒளிதான் நமக்கு என்னைக்கும் நிரந்தரம். பஞ்சபூதங்கள் சுடர்விட்டு பிரகாசிக்க, 18 சித்தர்களினுடைய முன்புறம் குத்து விளக்கேறிய, கீழே கலசங்கள் ஸ்தாபிதமாயிருக்க, அருவமான ஆற்றல் நிறைந்திருக்க, அவர்கள் பாதங்களிலே பொன்னார் திருமேனியின் கமலமலர் பாதங்களில் தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்க, என்னே அற்புதம். இனி அப்ளை செய்த இந்த 4 நட்சத்திர கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்ளை சொல்லிட்டேன். அதற்குண்டான தீபத்தை இப்போ ஏற்றலாம். ஒவ்வொருத்தரும் 4 தீபம் ஏற்றலாம். இதை முடிச்ச உடனே தான் வெளியில் போகணும். இப்போ வெளியில் போகக்கூடாது. 4 தீபங்களை ஏற்றலாம்.